Hello family. So அதிரனுக்கு பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லை. ஸோ அதனால் இன்றைக்கி ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்ப வேண்டியிருக்கு. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா தம்பி ரெடி பண்ணாலும் தம்பி அழுதுகிட்டே இருக்கா. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கண்ணோடு இமையாய் சுகமான சுமையாய் இரு கையில் ஏந்தி தாலாட்டுவேனே. காற்றோடு தலை கோதி நதியோடு தவழ்ந்து உயிரோடு உயிராக உறவாடும் அழகே.
ஸோ தம்பிக்கு முதல்ல வந்து நம்ம ஸ்வெட்டர் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பக்கம் வந்து குளிர் வந்து ரொம்ப ஓவராக இருக்கும். அதனால் ஸ்வெட்டர் போட்டுக்கணும், இல்லைன்னா வெளியே போகவே முடியாது, அந்தளவுக்கு பனியாக இருக்குது. மணி வந்து பார்த்திங்கன்னா ஏழே கழிச்சு. ஸோ ஹஸ்பண்ட் வந்து இப்போ தான் வந்தாங்க, குளிச்சிட்ருக்காங்க. இப்போ வந்தோடனே கிளம்புறதா. ஸோ கிளம்பிட்டோம், ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கிளம்ப வேண்டியதான். ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கிளம்பிட்டோம். நம்ம வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது ஹாஸ்பிட்டலு. ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து போக வேண்டிய, இப்போ தம்பிக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை. ஸோ நல்லா தான் இருந்தான், திடீர்னு வந்து காய்ச்சல் வந்துருச்சு. பார்த்திங்கன்னா போக வேண்டிய நிலமை. ஸோ நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ பண்டிகை போட்டிருக்காங்க. அப்படியே பாட்டெலாம் கேட்டுட்டு அப்படியே போயிட்டுருந்தோம். ஸோ பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு. வந்த உடனே வந்து டெம்ப்ரேச்சர் பார்த்தோம். ஸோ நூறு புள்ளி ஒன்பது எவ்வளோ நாங்களே எதிர்பார்க்கல, அவ்வளோ காய்ச்சல் இருந்துச்சு. ஸோ டாக்டரை பார்த்துட்டு மருந்து எல்லாமே டானிக்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். ஸோ கிளம்பிட்டு வர வழியில் அப்படியே எனக்கு வந்து பல்லு கொஞ்சம் லைட்டாக வலிச்சிட்டே இருந்ததுனால மாத்திரை வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ வந்துட்டு தம்பிக்கு வந்தோடனே என்ன விலை, ஸோ தம்பிக்கு ஒவ்வொரு மருந்தாக எல்லா மருந்துமே எடுத்து மூணு மருந்து வந்து கொடுத்துருந்தாங்க. பேராசெட்டமால், அப்புறம் இன்னும் ரெண்டு மருந்து ஸோ எல்லாம் கொடுத்துருந்தாங்க. எல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து நான் வந்து தம்பிக்கு வந்து ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஒரு மருந்து மட்டும் பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு தண்ணி மாதிரி ஒன்று வந்து குளுக்கோஸ் தண்ணி மாதிரி இருக்கும். ஸோ அது ஒன்று வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை அதில் வந்து மிக்ஸ் பண்ணி அதை நம்ம வந்து அதை நல்லா குலுக்கிக்கணும். அந்த ஒரு மருந்தும் மிச்சம் எல்லா மருந்தும் நார்மலாக மாதிரி தான் இருக்கும். ஸோ அது எல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக நான் வந்து ஊற்றுறேன். தம்பிக்கு வந்து ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அவனை வந்து நான் வந்து தூங்க வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து ஹஸ்பண்ட் சாப்பிட்டு வரேன்னு சொன்னாங்க. ஸோ அவனுக்கு நான் மருந்து ஊற்றி தூங்க வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா ஒரு மருந்து மட்டும் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வைக்க சொல்லியிருந்தாங்க. அந்த தண்ணி ஊற்றி நம்ம கலந்து பார்த்திங்களா அந்த மருந்து மட்டும். ஸோ அதை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஸோ நம்மளும் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பார்த்தா மாவு இருந்துச்சு. ஸோ தோசை யார் சுடுறான்னு சொல்லிட்டு சாப்பாடு இருந்துச்சு. சாப்பாடு போட்டு முட்டை தொக்கு இருந்துச்சு. ஸோ அதையே போட்டு நான் வந்து சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு அவ்வளோதான், அப்புறமே என்ன தூங்க போயாச்சு. ஓகே காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி வீடியோ பார்க்க நமக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.